பாலைவனம் எப்படிப்பட்டதுன்னு தெரியும். வெயில் அடிச்சா அதிகமாக இருக்கும், குளிர் அடிச்சா அதிகமாக இருக்கும். அப்படிப்பட்ட கோடை காலத்தில் அந்த போர்க்களத்தில் இந்த நபித்தோழர்கள் சந்திக்கிறார்கள். நாவெல்லாம் வறண்டு போய்விடுகிறது, தண்ணீர் இல்லாமல் தொண்டையெல்லாம் காஞ்சு போயிருது. உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க, எந்த அளவிற்கு என்று சொன்னால், ஒரு காய்ந்த மரப்பட்டை எப்படி மரத்திலிருந்து ஒடிந்து விழுந்து விடுமோ அந்த அளவிற்கு எங்களுடைய நாவெல்லாம் தொண்டையெல்லாம் வறண்டு போனது. எவ்வளவு பெரிய சோதனை பாருங்களேன். அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக, அல்லாஹ்வுடைய பாதையில் அர்ப்பணிக்க வேண்டும் என்பதற்காக அப்படிப்பட்ட அமலை போர்க்களத்தில் கலந்து கொள்கிறார்கள். சோதனைகளை கஷ்டங்களை சந்திக்கிறார்கள். தண்ணீர் இல்லை. நமக்கு அந்த பிரச்சனை வருமா? நாம ஒரு மாநாடுன்னு போறோம், அங்க போனா தண்ணி வசதி இருக்குது. நமக்கு என்ன பிரச்சனை? பஸ்ல போய்கிட்டே இருக்கும்போது ஒரு டீ கடையில் நிப்பாட்டிட்டா, இங்க எதுக்கு நிப்பாட்டினாங்க? அதுல கொஞ்சம் பேரு டீ குடிப்பதற்கு கொஞ்சம் தாமதமாக, அந்த டீ வர்றது கூட்டமா இருக்கும் கடையில, இன்னும் தாமதம் லேட் ஆகுது, இங்க எதுக்கு நிப்பாட்டினாங்க கொஞ்சம் பேரு, இப்படி பேசுவோம். ஆனா நம்ம போயிட்டு வரும்பொழுது கொஞ்சம் உணவிற்கு தாமதமாகலாம், தண்ணீருக்கு தாமதமாகலாம், டீ குடிப்பதற்கு தாமதம் ஏற்படும் கூட்டத்தில். ஆனா எல்லாமே கிடைச்சிடும். வயிறு நிறைஞ்சுதான் நம்ம போவோம், வயிறு நிறைஞ்சுதான் மீண்டு வருவோம். கொஞ்சம் கஷ்டம் இருக்கும், அதை நம்மளால பொறுத்துக்கிட முடியல. ஆனா நபித்தோழர்கள் அந்த போர்க்களத்திலே தண்ணீர் இல்லை குடிப்பதற்கு. ஒருவர் அந்த தண்ணீரை தேடி செல்வார், தேடி போனவர் திரும்பி வர மாட்டார். என்ன அப்படின்னா ஒரு செய்தி வரும், அவர் தண்ணீருக்காக தேடி சென்றவர் மரணித்து விடுவார். ஒரு கட்டத்துல நபித்தோழர்கள் பட்ட கஷ்டத்தை பாருங்களேன். தண்ணீருக்காக ஏதாவது வழி இருக்குமா என்று பார்க்கும் பொழுது ஒட்டகத்தை அறுத்து அதிலிருந்து இருக்கக்கூடிய குடலை எடுத்து, குடல் இருக்கக்கூடிய சாணத்தை கொய்து, அதில் இருக்கக்கூடிய நீர் அதை எடுத்து தொண்டையை, தன்னுடைய காய்ந்த தொண்டையை அதை தீர்த்து கொண்டார்கள். வறட்சி ஏற்பட்ட அந்த நாவினை அந்த அந்த குடலில் இருக்கக்கூடிய சாணத்திலிருந்து வரக்கூடிய அந்த நீரை கொண்டு அந்த நீரை பருகினார்கள். எப்படிப்பட்ட சோதனை பாருங்கள். அப்படியெல்லாம் தியாகம் அர்ப்பணிப்பு செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால் எதற்காக? மார்க்கத்திற்காக, இஸ்லாத்திற்காக. நான் ஜன்னத்தை அடைய வேண்டும், தௌஹீத்வாதியாக இருக்கிற சோதனைகள் வந்தால் அதை தாங்கிக் கொள்வேன், என்னுடைய குறிக்கோள் சொர்க்கம். அப்ப தௌஹீத்வாதியாக இருக்கக்கூடிய நாம் இந்த தௌஹீதை ஏற்ற பிறகு நமக்கும் சோதனைகள் வரும். பெரிய அளவுக்கு இல்லாமல் சஹாபாக்கள் அடைந்த அளவிற்கு கஷ்டத்தை நாம் அடையல, நபி தோழர்கள் கஷ்டப்பட்ட அளவிற்கு நாம் அப்படிப்பட்ட சோதனைகள் அடையவில்லை. கொஞ்சம் சோதனைகள் வரும், கொஞ்சம் நெருக்கடி ஏற்படும்.
ஒரு முடிவு கூடிய அளவிற்கு ஒரு நெருக்கடி ஏற்படும், ஏற்படாமல் இருக்கிறது. அல்ல அதுதானே கேட்கிறேன், அம் ஹசிபத்தும் அன் தத்ஹுலுல் ஜன்னah வலம்மா யஅதிக்கும் மஸலுல் லதீன ஹலவு மின் கப்லிக்கும். நீங்க சொர்க்கத்திற்கு எளிமையாக தியாகம் செய்யாமல், அர்ப்பணிப்பு செய்யாமல், கஷ்டங்களை பொறுத்துக் கொள்ளாமல் சென்று விடலாம் என்று எண்ணுகிறீர்கள். போக முடியாது. கஷ்டத்தை அனுபவிக்கணும், சோதனைகளை சந்திக்கணும், அதை பொறுத்துக் கொள்ள வேண்டும். அப்பதான் உங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் ஆணித்தரமாக சொல்லுகிறான்.